புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் ஆசியோடும் 63 நாயன்மார்கள் பற்றிய பதிவை நம்ம வாரந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஒரு பெண் நாயனார் பற்றி தான். பெண் என்பவள் தன் கண்ணை போல எல்லாவற்றையும் பேணி பாதுகாக்க வந்தவள். அதனால்தான் பெண் என அழைக்கிறோம். நமக்கு குறைவில்லா நிறைவான வாழ்வை தரக்கூடிய பிறப்பும் இறப்பும் இல்லா பெருந்தகை என்று சொல்லக்கூடிய அந்த பரமேஸ்வரனுக்கு ஒரு குறை இருந்துச்சாம். நம்ப முடியுதா? உண்மைதாங்க. உலக மக்கள் அனைவருக்குமே அம்மை அப்பனாக இருக்கும் இந்த பரம்பொருளுக்கு அம்மா இல்லை என்பது நமக்கு தெரியும் தானே. அந்த குறையை நிவர்த்தி செய்த பெண் என்ற பெருமைக்குரியவள், அதாவது ஈசனாலேயே தாயாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவள். வாழ்க்கையில எந்த நிலையிலுமே பக்தி குறையாம இருந்து தன்னையே துறந்த ஒரு துறவி தான் இவங்க. நாயன்மார்கள் அனைவரும் நின்று கொண்டு தான் காட்சி கொடுப்பாங்க. ஆனா ஒரே ஒருவர் மட்டும்தான் அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்கறாங்க. இத்தகைய சிறப்புமிக்க பெண் நாயனார் தான் காரைக்கால் அம்மையார். அம்மையாரின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவரின் பாதம் பணிந்து வணங்கி அம்மையாரின் வரலாற்றை இன்று நாம் சிந்திக்க போறோம். காரைக்கால் ஒரு அற்புதமான துறைமுகப்பட்டினம். இங்கு வணிக குலத்தை சேர்ந்தவர் தான் தனதத்தன். உண்மையும் நேர்மையும் உடைய ஒரு நல்ல வியாபாரி. ஆனால் மிகுந்த செல்வத்தோடு வாழ்ந்தவருக்கு ஒரே ஒரு குறைதான் இருந்தது. பல வருடங்களாக குழந்தை இல்லையே என்பதுதான் அது. அவர் கருணை மிகுந்த இறைவனிடம் உள்ளம் உருகி கண்ணீருடன் வேண்டியதால் அழகே உருவான ஒரு பெண் குழந்தையை கொடுத்து தனது பக்தனின் பெரும் துயரத்தை போக்கினார் இறைவன். இதனை சேக்கிழார் பெருமான் கொங்குவேர் அழகுடைய புனிதவதியார் பிறந்தார் என்று சொல்கிறார். வணிகர் குலம், அதனால் இயற்கையிலேயே குறைவில்லாத செல்வம். புனிதவதியாருக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து கொடுத்து வளமையோடும் செழுமையோடும் பக்தியோடும் குழந்தையை வளர்க்கறாங்க. புனிதவதியாரின் பெற்றோர்கள் சிறந்த சிவபக்தராக இருப்பதால் சிவனடியார் வீட்டிற்கு வரும்போது பெற்றோர்களைப் போலவே புனிதவதியாரும் தனது குழந்தை பருவத்திலேயே அவர்களை உபசரித்து வணங்கி வருகிறாள். இப்படிப்பட்ட சிறந்த சிவபக்தியோடு சிவனருளாலே அனைத்து கலைகளையும் கற்று வளர்ந்து வருகிறாள் புனிதவதி. நல்ல அறிவு, நல்ல அழகு, நல்ல பண்புடைய தெய்வீகமான பெண் இருந்தால் கண்டிப்பாக பெண் கேட்டு வரத்தானே செய்வாங்க. காரைக்கால் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய மற்றொரு துறைமுகம்தான் நாகப்பட்டினம். இங்கு இருந்த ஒரு செல்வந்தர் தான் நிதிபதி செட்டியார். இவரது கடைசி மகன்தான் பரமதத்தன். இவருக்கு புனிதவதியாரை பெண் கேட்டு ஊர் பெரியவங்க வந்து பேசுறாங்க. அனைத்துமே ஒத்துவர தனது மாளிகையிலேயே தனதத்தன் திருமணத்தை சுற்றத்தார் போற்றும் வண்ணம் சீரும் சிறப்புமாக நடத்துகிறார்.
இதனை சேக்கிழார் பெருமான் அழகாக வர்ணிக்கிறார். மயில் போல் மென்மையாக நடந்து வரும் பெண்ணை காளை போல கம்பீரமாக நடந்து வரும் மாப்பிள்ளைக்கு மணமுடித்தார்கள் என்று சூட்சமமாக கூறுகிறார். மயிலை கொண்டு போய் யாராவது காளை மாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? அப்படி அவர் என்னத்தான் சூட்சமாக சொல்கிறார்? பின்னாளில் வரும் நிகழ்வைத்தான் அப்படி சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். திருமணம் முடிந்ததும் தனதத்தனுக்கு எல்லா பெண் வீட்டாருக்கும் இருப்பது போலுள்ள தவிப்பு இவரையும் ஆட்கொண்டது. அதனால இவர் தயங்கியபடியே தனது சம்பந்தியான நிதிபதியிடம், இறைவனை வேண்டி பிறந்தவள், ஆதலால் அவளை பிரிய மனமில்லை. ஆனாலும் மாப்பிள்ளை எங்கள் வீட்டிலேயே தங்கியிருக்கும் வழக்கம் கூட இல்லை. அது நமக்கு மரியாதையும் கிடையாது. தனியாக இவர்களுக்கென்று ஒரு மாளிகை கட்டி கொடுத்து ஒரு வியாபாரம் ஏற்பாடு செய்து தர்றேன், நம்ம அவ்வப்போது பார்த்து வரலாம் என்று தனது மனதில் உள்ள எண்ணத்தை இயல்பாகவும் நேர்மையாகவும் கூறியதை புரிந்து கொண்ட நிதிபதி செட்டியார் மறுக்காமல் ஒப்புக்கொள்கிறார். இதனால் புது மாளிகையில் புனிதவதியாரும் பரமதத்தனும் குடியேறி இல்லற வாழ்க்கை இனிதே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பரமதத்தன் கடுமையான உழைப்பாளி. கொடுத்த செல்வத்தை தனது உழைப்பால் பல மடங்கு பெருக்குகிறார். புனிதவதியாரோ தனது பேருக்கேற்றபடி உத்தமமான பதிபக்தி நிறைந்த பெண். தன்னுடைய சிவபக்தி எந்த விதத்திலும் தன் பதிபக்தியை குறைத்து விடாமல் பார்த்துக் கொள்கிறாள் புனிதவதி. பரமதத்தனோ சாதாரணமாக எல்லோரையும் போல நித்தியமான வேலையை முடித்துக்கொண்டு வியாபாரத்திற்கு கிளம்பி விடுவார். ஆனால் புனிதவதியார் சிவனடியார் மனமறிந்து செய்யக்கூடிய சிவத்தொண்டை அவர் ஒருபோதும் தடுத்ததே இல்லை. எத்தனை வேலையாட்கள் இருந்தாலும் இறைவனுக்கு செய்யும் திருப்பணியையும் கணவருக்கு செய்யும் சேவை ரெண்டையும் தாம் மட்டுமே பண்ணக்கூடியவர். எல்லாரும் எல்லா வேலையும் செய்யலாம், ஆனா அன்பையும் பக்தியையும் காட்ட ஆள்பட முடியாதல்லவா? கணவனை இறைவனின் வடிவமாகவே கருதக்கூடியவர். இல்லற வாழ்க்கை இனிதே போய்க் கொண்டிருக்கும் போது புனிதவதியாருக்கான சோதனை ஆரம்பமாகிறது. ஒரு நாள் காலை வியாபார விஷயமாக பரமதத்தனை பார்க்க வந்த ரெண்டு நபர்கள் கையில் ரெண்டு மாம்பழங்களை கொண்டு வந்து ஒரே ரகத்தில் உள்ள நல்ல ருசியான மாம்பழம் என்று சொல்லி கொடுக்கறாங்க. அதன் நறுமணமே பரமதத்தனுக்கு அதனை ருசிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டியது. அதனால் கடையிலுள்ள பையனிடம் மாம்பழத்தை வீட்டிற்கு கொடுக்க சொல்லி அது மதியம் சாப்பாட்டிற்கு உதவும் என்று நினைக்கிறார். பையனும் கொண்டு போய் கொடுக்கிறான். வீட்டில் புனிதவதியார் எப்போதுமே இறைவனுக்கு நிவேதனத்துக்காக சுத்த அன்னம் படைப்பது அவரது வழக்கம். சாதம் வடிச்சு முடிச்சதும் காய்கறிகளை நறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வாசலில் ஒரு குரல், சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இதை கேட்டதும் ஒரு குழந்தை தன் அம்மாவை அழைத்தால் அம்மா எப்படி விரைந்து வருவாளோ அந்த அளவுக்கு விரைந்து போய் கதவை திறக்கிறாங்க புனிதவதியார். அங்கு பார்த்தால் வயதான சிவனடியார். அவர் எம்பெருமான் பரமேஸ்வரனைப் போலவே காட்சியளிக்கிறார். அந்த நேரத்தில் அடியவர்கள் வருவது வழக்கம் கூட கிடையாது. மதியம்தான் வருவாங்க. இருந்தாலும் வந்தவங்களை அவரின் திருவடி அலம்பி உட்கார வச்சு இலை போட்டு சாதம் வச்சு நிறையவே பசுந்தயிர் ஊத்துறாங்க. ஆனாலும் தன்னை நாடி வரும் சிவனடியாருக்கு சிறந்த உணவை கொடுக்க முடியவில்லையே என்ற மன வருத்தத்தோடு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு கணவன் கொடுத்து அனுப்பிய 2 மாம்பழங்கள் நினைவுக்கு வருது. அதில் ஒன்றை உண்ண கொடுக்கலாம் என்று நினைச்சு சிவனடியாருக்கு கொடுக்கறாங்க. கணவன் அனுமதி இல்லாம எதுவுமே கொடுக்கறதில்லை என்று தயங்கினாலும் சிவனடியார் மேல் இருக்கும் அதீத பக்தியால் அந்த மாம்பழத்தை கொடுக்கறாங்க. சிவனடியாரும் சாப்பிட்டு விட்டு கிளம்பிடுறாரு. அதன் பிறகு மதியம் உணவுக்கான வேலையை ஆரம்பிக்கிறாங்க புனிதவதியார். மதியம் சாப்பிட கணவரும் வர்றாரு. முதலில் அவருக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. அனைத்து வகையான காய்கனிகள் இருந்தாலும் பரமதத்தன் தான் கொடுத்தனுப்பிய மாம்பழம் நினைவுக்கு வந்ததும் அதை கேட்கிறாரு. மீதி இருந்த ஒரு பழத்தை எடுத்து புனிதவதியார் கொடுக்கறாங்க. பரமதத்தன் அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டு அந்த பழம் மிகவும் ருசியாக மதுரக்கனியாக இருப்பதால் இன்னொரு பழமும் சாப்பிடணும் போல இருக்குது புனிதவதி, அதையும் கொடு என்று சொல்கிறார். புனிதவதியாருக்கு தூக்கி வாரி போட்டது. தான் சிவனடியாருக்கு அந்த பழத்தை கொடுத்துட்டேனே என்று சொன்னால் அவர் எதுவும் சொல்ல போறது கிடையாது. ஆனாலும் அவளுக்கு அந்த வார்த்தையே வரல. காரணம், அவர் கொடுத்து அனுப்பியதே அவருக்கு சொல்லாம நான் சிவனடியாருக்கு கொடுத்துட்டேன். மற்றொன்று, கணவர் கேட்டு நான் எதுவும் இல்லை என்று சொன்னதில்லையே என்பதுதான். கணவர் இப்படி கேட்டதும் பதட்டத்துடன் புனிதவதியார் பெருமானிடம் ஓடி போறாங்க. பெருமானே, இது என்ன சோதனை? நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா? என் நினைவு தெரிஞ்ச நாள் முதலா உன்னிடம்தானே நான் எல்லாம் கேட்கிறேன். இறைவா, வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த நீ இந்த தர்ம சங்கடமான நிலையில் இருந்து நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று அழுது புலம்புகிறாள். இதையும் நீதான் செய்ய வேண்டும் இறைவா என்று கூறி தன்னையே மறந்து ஞானி நிலையில் பெருமானே பெருமானே என்று கதறுகிறாள். விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து தன்னையே நினைச்சு தன் திருநாமத்தையே ஜெபஞ்செய்யும் ஒரு ஜீவன் தன் அடியவர்க்கு மனங்கோணாமல் செய்யும் தொண்டு தனக்காகவே செய்யும் தொண்டு என்று நினைக்கும் சிவபெருமான் அம்மையாரின் வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருப்பாரா? அவள் கேட்டவுடன் அவள் கையில் ஒரு மாம்பழம் வந்து விழுது. இதை சேக்கிழார் பெருமான் அதிமதுரக்கனி என்று வர்ணிக்கிறார்.
ரொம்ப மகிழ்ச்சியோடு புனிதவதியார் மாம்பழத்தை கணவர்கிட்ட கொடுத்ததும் பரமதத்தன் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. மாம்பழத்தின் சுவையில் அவர் தன்னையே மறக்கிறார். இதற்கு முன்பு நான் சாப்பிட்ட எந்த ஒரு மாம்பழத்திலையும் இப்படி ஒரு ருசியை உணர்ந்ததில்லையே, இது பூலோகத்தில் கிடைத்தற்கரிய கனியாக தெரிகிறதே என்று நினைச்சு மனைவியை பாக்குறாரு. இது நான் கொடுத்த கனி இல்லையே, அவர்கள் ரெண்டுமே என்கிட்ட ஒரே ரகம் என்று சொல்லித்தான் கொடுத்தாங்க. புனிதவதி, இது உனக்கு எப்படி கிடைத்தது, யாரிடமிருந்து இதை பெற்றாய் என்று கேட்கிறார். கணவரின் இந்த வார்த்தையால் மிகவும் துடிதுடித்து போகிறாள் புனிதவதியார். அவரது கேள்வியில் எனக்கு தெரியாமல் நீ என்ன செய்தாய் என்று கேட்பது போல் இருந்தது. கணவர் நம்புவாரா என்று தெரியவில்லை. ஆனாலும் பொய் சொல்லி பழக்கமும் இல்லை. நடந்த சத்தியத்தை சொல்கிறாள் புனிதவதியார். நீங்கள் கேட்டு நான் இல்லை என்று சொல்லும் நிலை வரக்கூடாது என்று எம்பெருமான் ஈசனிடம் பழம் வேண்டி பெற்றேன் என்று அழுது கொண்டே சொல்றாங்க. பரமதத்தனுக்கு இதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா பழத்தோட ருசி அப்படி பல மடங்காக இருந்தது. பூலோக கனியாக இருக்க வாய்ப்பே இல்லை என்பதும் புரியுது அவருக்கு. மனைவியின் பக்தியும் அவள் பொய் சொல்ல மாட்டாள் என்பதும் தெரியும். ஆனால் பழம் எப்படி இறைவன் கொடுப்பார் என்று ஒரு சந்தேகம். புனிதவதி, பழம் இறைவன் கொடுத்தது உண்மை எனில் எனக்கு இன்னொரு பழம் வாங்கி கொடு பார்க்கலாம் என்கிறார். கணவனை தன் இல் இறைவனாக நினைத்த புனிதவதியாருக்கு இது மேலும் அதிர்ச்சியை தான் தந்தது. சுவாமியை சந்தேகித்து சோதிக்கலாமா, இது பாவமாயிற்றே. ஆனாலும் கணவருக்காக ரொம்ப சங்கடத்தோடு சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யறாங்க. இறைவா, உன் அருள் சத்தியம். ஆனால் என் இறைவன் என்னை பரிசோதிக்கிறார். நீயும் என்னை சோதிக்காமல் மற்றொரு கனியை கொடுத்து விடு. நீ இம்முறை கனி கொடுக்காவிட்டால் நீ முன்பு கொடுத்த கனியும் பொய்யாகிவிடும் அப்பனே என அழுது வேண்டுகிறார். அவருக்கான எல்லா சோதனைகளிலிருந்தும், அதாவது அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் பக்தியை அவர்தானே காப்பாற்றுகிறார். உடனே கையில் ஒரு மாங்கனி வருது. இத பார்த்ததும் பரமதத்தன் மிகவும் வியப்படைகிறார். முதலில் சாப்பிட்டது மதுரகனி, அடுத்து சுவாமி கொடுத்தது அதிமதுரகனி, இப்போது கிடைத்திருக்கும் கனியோ அதிசய கனி. ஏனெனில் பரமதத்தன் கனியை கையில் வாங்கி பார்த்ததும் அது மறைந்து போனது. வாங்கி கொடு பார்க்கலாம் என மட்டுமே தானே சொன்னார். இதை கண்டதும் அவரின் உடல் நடுநடுங்கியது. தன் மனைவியை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுகிறார். பக்தியின் மேன்மை இப்பதான் அவருக்கு புரியுது.
சிவபெருமான் இவள் ஒரு பழம் கேட்டதும் கொடுத்தது இது நடக்கக்கூடிய விஷயமா என்று புல்லறுத்து போகிறார். அவரின் உள்ளம் தடுமாறுது. இது ஒரு அற்புதமான விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட அற்புதம் நிறைந்த பெண் ஒன்றுமே தெரியாமல் இத்தனை நாட்கள் நம்முடன் இருந்திருக்கிறாளே, இத்தனை நாட்களும் இவளை மனைவியாக பாவித்து நிறைய வேலை வாங்கி இருக்கிறேனே என்று மிகுந்த மனக்குழப்பத்துடன் புலம்புகிறார். அன்னையின் அன்போடும் மனைவியின் பாசத்தோடும் எனக்கு சேவை செய்தவள் ஈசன் அருள் பெற்றவள். இவளும் ஒரு சிவனடியார்தான். இவள் ஒரு பெண் தெய்வம் என்று கருதி இவளுடன் இனி ஒரே வீட்டில் இருப்பதும் தன் மனைவியாக அவளை நினைப்பதும் மிகப்பெரிய பாவம் என்று எண்ணுகிறார். அவளுடன் குடும்ப வாழ்க்கை நடத்த தனக்கு தகுதி இல்லை என்று நினைக்கிறார். அவளால் இதை தாங்க முடியாது என்று நினைத்து கடல் கடந்து வணிகம் செய்வதும் அவரது வழக்கம். அதனை காரணம் காட்டி வியாபாரம் செய்ய போகிறேன் என்று சொல்லி கிளம்புகிறார் பரமதத்தன். அவர் சென்றதும் புனிதவதியார் தனது இயல்பு மாறாத வாழ்வில் இருந்து கொண்டு தினந்தோறும் மானசீகமாக கணவனை வணங்கி வருகிறாள். பரமதத்தனின் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைத்தது. திரும்ப ஊருக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாததால் பாண்டிய நாடான மதுரைக்கு சென்று வணிகம் செய்கிறார். மற்றொரு திருமணமும் செய்து கொள்கிறார். புனிதவதியாரை நினைக்காத நாளே இல்லை. அவரின் மேலிருந்த மரியாதையின் காரணமாக தனக்கு பிறந்த பெண் குழந்தைக்கு புனிதவதி என்று பெயர் சூட்டுகிறார். அதே சமயம் கணவருக்காக புனிதவதியார் காத்து கொண்டிருக்கிறார். பரமதத்தன் மதுரையில் இருப்பது காரைக்காலில் பலருக்கும் தெரியும். ஒரு நாள் புனிதவதியார் கணவரை பார்க்க வேண்டும் என்று சொல்ல தனது உறவினர்களோடு புடைசூழ கிளம்புறாங்க. ஒரு பூங்காவனத்தில் தங்க வைக்கிறாங்க. பரமதத்தனிடம் அவளையும் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லலாம் என்று பெரியவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பரமதத்தன் புனிதவதியார் இங்கு வந்திருக்கிறார் என்று அறிந்ததும் தனது மனைவி பிள்ளையோடு பூ பழங்கள் வாங்கிக் கொண்டு அவரை தரிசிக்க வருகிறார். கணவரை கண்டதும் புனிதவதியாரின் மனம் நெகிழ்ந்து கண்ணீர் பெருகுகிறது. ஆனால் அவருடன் ஒரு பெண்ணும் பிள்ளையும் இருப்பதை பார்த்து மனம் குழம்புது. பரமதத்தன் தனது மனைவியோடும் பிள்ளையோடும் அம்மையாரின் காலில் விழுகிறார். இத பார்த்ததும் அனைவரும் பதறாங்க. யாரும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆதலால் எல்லோரும் பரமதத்தனை சூழ்ந்து கொண்டு கேள்வி மேல் கேள்வி கேட்கிறாங்க. இதுதான் தக்க தருணம் என்று கருதி புனிதவதியார் சாதாரண பெண் இல்லை, பெண் தெய்வம் என்று நடந்தவற்றை எல்லாம் கூறுகிறார். நீங்களும் அவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குங்க என்று சொல்றார். அவர் சொல்வது நிஜமா என்று புனிதவதியாரிடம் எல்லோரும் கேட்கிறாங்க. அவர் மறுக்கவே இல்லை. ஆனால் மௌனமாகிவிட்டார்.
மனதிற்குள்ளே தன்னை படைத்த இறைவனிடம் பேசுகிறாள். மற்றவர்களிடம் பேச்சு தேவையில்லை என்று நினைத்து கொண்டாள். இந்த உடம்பு இத்தனை அழகு, என் இளமை எல்லாம் என் கணவனுக்கு இல்லை என்று ஆன பின் இனிமேல் இந்த சதை பொதி எனக்கு எதற்கு என்று, இது எனக்கு தேவையில்லை என்று உதற நினைக்கிறாள். சேக்கிழார் பெருமான் முன்பு மயிலை ஓமையாக சொன்னது இதற்குத்தான். மயிலுக்கு தோகை உதிர்க்கும் தன்மை உண்டு. இவர் இந்த மயில் போல உடம்பை உதிர்த்தார் என்பதைத்தான் அவ்வாறு சொன்னார். புனிதவதியார் சிவபெருமானிடம், என் இறைவா, என் அப்பனே, இந்த உலகில் இருப்பவர்கள் அனைவரும் உடம்பை பார்ப்பவர்கள், நீ மட்டுமே உள்ளே பார்ப்பவன். இந்த உலக தொடர்பு வேண்டாம் இறைவா, உன்னுடனான தொடர்பு மட்டுமே, நீ மட்டுமே போதும். பூத கணங்களில் ஒருவராக நானும் பேயுருவம் கொண்டு வாழ வேண்டும். எம்பெருமானே, எனக்கு இதை அனுக்கிரகம் செய்வாயா என்று வேண்டினாள். பரட்டை தலையோடும் கன்னம் ஒட்டியும் எலும்பு கூடு போன்ற ஒரு உருவம் எடுக்கிறாள். அனைவரும் அதிர்ந்து போறாங்க. வானத்திலிருந்து தேவர்களும் முனிவர்களும் புஷ்ப மாலை பொழியறாங்க. ஹரஹர மகாதேவா என்ற சப்தம் எங்கும் ஒலிக்கிறது. பூதகணங்கள் குதிக்கிறது. நம்முடன் அம்மா வரப்போகிறாள் என்று ஆனந்த நடனம் ஆடுகிறது. சுற்றத்தார் அனைவரும் அதிர்ந்து ஓடுறாங்க. மேனியிலிருந்து மாமிசம் மறைந்து எலும்பு கூடு ஆனாள். என்னை ஆட்கொண்டவனே, நான் கேட்டதும் நீ இதை கொடுத்தது இறைவா உன் பேரன்பை உணர்த்துகிறது என்று கூறி காற்றை விட வேகமாகவும் தலை கீழாகவும், அதாவது தலையால் நடந்தும் இறைவனை பாடிக்கொண்டே அப்பனை பார்க்கும் மகிழ்ச்சியில் கைலாயத்தை அடைகிறாள். கைலாயத்தில் சுவாமியும் அம்பாளும் நவரத்தன பீடத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அம்பாள் தான் முதன் முதலில் அவள் வருவதை பார்க்கிறாள். இது என்னது, எலும்புருவோடு ஒருத்தி வர்றாளே என்று சுவாமி கிட்ட கேக்குறாங்க. சுவாமி உடனே, இது என் உரு அல்ல, அன்பு உரு என்று சொல்லி எல்லோருக்கும் அனுக்கிரகம் பண்ணி கொண்டிருக்கும் நமக்கு இவ்வளவு நாளா ஒரு குறை இருந்துச்சு, எனக்கு அம்மா இல்லையே என்பதுதான் அது. இவள் நம்மை பேணும் அம்மா இவள்தான் என்கிறாள். அம்மா இவள்தான் என்கிறாள். புனிதவதியார் தான் பேயுருவம் என்னை வேண்டி பெற்றிருக்கிறாள் என்று சொல்றார். மேலே வந்த புனிதவதியார் இருவரையும் நமஸ்காரம் செய்யறாங்க. சிவபெருமான் அவளை பார்த்து அம்மா என்று அழைக்கிறாள். இதை பார்த்ததும் தேவர்கள் அனைவரும் இதுவரைக்கும் யாரையும் அம்மா என்று சொன்னதில்லையே என்று கூறி வியப்படைகின்றனர். புனிதவதியாரோ அதற்கு அப்பா என்று அழைக்கிறார். உடனே பாதம் பணிந்து வணங்கினாள். உடம்பே வேண்டாம் என்று நிற்கும் ஒரு ஜீவனை பார்த்து இறைவன் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறார். நாம் இறைவனிடம் என்ன வேண்டுதல் கேட்க வேண்டும் என்று காரைக்கால் அம்மையாரின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கத்தான் அப்படி இறைவன் கேட்கிறார்.
இறைவா, உன் சரணமடைந்த எனக்கு இரவாத அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும். மீண்டும் ஒரு பிறப்பு உண்டு என்றால் இறைவா உன்னை மறவாமை வேண்டும். நான் மகிழ்ந்து உன் திருவடியில் இருந்து பாடும்போது நீ ஆட வேண்டும் இறைவா என்று கூறுகிறார். இறைவன் அம்மையாரை பார்த்து, தென் திசையில் இருக்கும் திருவாலங்காட்டில் போய் தவம் செய்யுங்கள், காளியோடு தோன்றி யாம் அங்கு ஆடும்போது நீங்கள் பாடலாம் என்கிறார் பெருமானார். பெருமான் ஊர்த்தவ தாண்டவராக இருக்கும்போது கீழே காரைக்கால் அம்மையார் எலும்புருவோடு நின்ற கோலத்தில் பாடுகின்ற அற்புதமான காட்சியை இன்றைக்கும் நம்மால் தரிசனம் பண்ண முடியும்.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட.
முதன் முதலாக அந்தாதி பாடிய பெருமைக்குரியவர் காரைக்கால் அம்மையார். அற்புத திருவந்தாதி, இரட்டைமணி மாலை போன்ற அற்புதமான பதிகங்களை 11ஆம் திருமுறை வாயிலாக நமக்கு கொடுத்தவர் தான் காரைக்கால் அம்மையார்.
ஒரு பெண் சாதாரணமாக பிறந்து வளர்ந்து இல்லற வாழ்வை ஏற்றுக்கொண்டு கணவன் மீது வைத்த பக்தியின் காரணமாக இறைவனுக்கே தாயாக மாற முடியும், மாறினால் ஒரு பெண் என்றால் பெண்ணுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கு அப்படிங்கிறத நாம் இதன் மூலம் தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பெண்ணாக பிறந்து என்னால் என்ன சாதிக்க முடியும் என்று நினைப்பவர்கள் மத்தியில் இறைவனுக்கே தாயாக முடியும் என்று நிரூபித்தவர் தான் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாரின் குரு பூஜை பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயன்மாரை பற்றி சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
புவி வாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ரேவதி, சுபாஷினி, லக்ஷிதா மற்றும் காயத்ரி. மிக நல்ல ஒரு பதிவை கொடுத்துருக்கீங்க. அதுவும் சிவதாண்டவத்தோடு கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுக்கிற ஒரு நிலை என்ன அப்படின்னா, தன்னுடைய கணவனை இன்னொருத்தவங்களோட பார்க்குறாங்க. பார்த்த மாத்திரத்தில் அவங்களுக்கு வந்து கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரல, குழப்பம்ன்ற ஒரு விஷயம் வருது. அதுக்கப்புறம் கணவன் அவருடைய நிலையை சொல்லலை, இவங்களுடைய நிலை என்னங்கிறத இவங்களுக்கு புரிய வைக்கிறார். அந்த கணவனுக்கு எங்கேருந்து அந்த பக்குவம் வந்தது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஈசன் கையால் வந்த மாம்பழத்தை சாப்பிட்டவருக்கு இந்த ஞானம் கூட வரலனா எப்படி? அவ்வளோ குழப்பத்திலையும் தன்னுடைய ஆசை காதல் மனைவியை பிரியணுன்ற ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன்னா ஆன்மீகத்தில் சில விஷயங்கள் அந்தந்த நேரத்தில் நடந்தே தீரும், அதை யாருமே வந்து தடுக்க முடியாது. ஆன்மீகத்துக்குள்ளே வர வேண்டியவங்களை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது, அவங்க வந்தே தீருவாங்க, எந்த தடசம் இருந்தாலும் அதை தாண்டி. சரிங்களா? அதுதான் வந்து இந்த பதிவு நமக்கு உணர்த்துது. அந்த தடசத்தை செய்கிறவங்களுக்கு பெரிய பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறதும் இதை சொல்லுது. ஏன்னா அந்த கணவர் என்ன முடிவெடுக்கிறாரு, இவங்களை தடுத்தா நமக்கு பாவம் வந்து சேரும், அதனால இவங்களை வந்து நம்ம பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த முடிவெடுக்கிறார். இன்னொரு விஷயம், பேய் உருவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஈசன் கிட்ட வரமா கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா, உடல்னு ஒன்று இருந்தால் தான் ஆசைன்னு ஒன்று இருக்கும். தன்னை பார்ப்பவர்கள் உடலாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. அப்போ தான் உடலுங்கிறது ஒரு பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாரும் வந்து உணருவாங்க. இவங்களை பார்க்குற எல்லாருமே வந்து என்ன உணர்வாங்க, என்னடா இது இந்த வயசில் இப்படி இருக்காங்களே, எலும்பாக இருக்காங்களே, அப்படின்னா அது ஈசன் மீது அவங்க கொண்டிருந்த பக்தியை வந்து காட்டுது. இவங்களை பார்க்குறவங்களுக்கும் இதை வந்து புரிய வைக்கும். உடலுங்கிறது ஒரு மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிய வைக்கும். இந்த உடலை கடந்தால் ஈசனை அடையலாம் அப்படிங்கிறதையும் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது இவங்களை பார்க்குற எல்லாருக்குமே புரிய வைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் அவங்க சொல்கிறது. இதில் கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னா, நம்மளும் காரைக்கால் அம்மையார் மாதிரி உடலற்ற தன்மையோ இல்லை அந்த வரத்தையோ கேட்கலாமா அப்படின்னா கேட்டாலும் நமக்கு வந்து அது கிடைக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கொஞ்சம் மெலிஞ்சாலே நம்ம என்ன சொல்லிடுறோம், நீ சரியாக சாப்பிடு, இல்லை அசைவ உணவு சாப்பிடு, ஏன் இப்படி மெலிஞ்சிட்ட அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அது கேட்குற தன்மையும் நம்மக்கிட்ட இல்லை. கேட்டாலும் அதை கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்களே பார்த்தீங்க, காரைக்கால் அம்மையாருக்கே கேட்டோன்னு ஒரு மாம்பழம் வருது. கேட்டோன்னே கிடைச்சோன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்னொரு மாம்பழம் கேட்குறாங்க. அதே மாதிரி இறைவன் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். சரிங்களா? அதனால் இந்த பதிவு காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கையை நமக்கு உணர்த்துறது உடல் சார்ந்த ஆசைகளை தவிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அவங்க உடலையே தவிர்த்தாங்க, அதை நம்ம பண்ண முடியாது அப்படின்னாலும் உடல் சார்ந்த ஆசைகள், உடலை வந்து சந்தோஷமாக வைக்க தான் நம்ம பார்க்குறோம். அதாவது வெயிலில் இருக்காமல் ஒரு வேர்வை வராமல் ஒரு ஏசியில் இருக்கிறதையோ, இல்லை ஒரு வாகனங்களில் வந்து கார் அந்த மாதிரி ஒரு ஏசி வாகனங்களில் போகிறதையோ, தண்ணியை விரயம் பண்ணுறது இல்லையோ, இல்லை அழகு சாதனங்கள் பயன்படுத்துறதையோ, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா, ஒரு வீடு, ஒரு ஆடம்பரமான ஒரு வீடு, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா தான் உடலை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதை தாண்டி உள்ளத்தை நல்லா வைக்கணும்னு யோசிச்சா அவங்க நேராக வந்து ஈசனை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி காரைக்கால் அம்மையார் ஈசனை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி. ஏன்னா அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, உள்ளத்தை பார்ப்பவன் நீயே அப்படின்னு. அப்போ நீங்கள் உங்கள் உள்ளத்தை பார்த்தீங்கன்னா ஈசன் உங்கள் உள்ளத்தை பார்ப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உடலின் ஆசையை தவிர்ப்போம், உள்ளத்தின் ஆசையை பார்ப்போம். ஆனந்தம் ஆத்மானந்தம். உய்வாழ்த்த வாழ்க.